வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா கவுண்டம்பாளையம். கவுண்டம்பாளையம்ன்றது வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற வந்து ஒரு ஊர். இந்த படத்தில் பார்த்திங்கன்னா ரஞ்சித் வந்து லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வந்த ஒரு கதை தான். ஏற்கனவே திரௌபதினு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் அந்த நாடக காதலை பேஸ் பண்ணி கதைக்களம் அமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இதுவும். என்ன அதில் ஃபஸ்ட் ஹாஃபில் இந்த டி இமான் ரஞ்சித் டி இமான்ற பாருங்க ஆக்டர் இமான் அண்ணாச்சி இருக்காருங்களா, அவர் ரஞ்சித் இவருடைய காம்பினேஷனில் வந்து படம் வந்து கொஞ்சம் காமெடியாக போகும். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு ஹியூமராக போகும். செகண்ட் ஹாஃபில் நம்ம பார்த்த கதை தான். திரௌபதி படத்தில் பே வர்ற கதை பூரா அப்படியே இதில் அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. இதில் மியூசிக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு பாட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு மெலோடி சாங்கு, இன்னும் ஒன்று நல்லா பண்ணியிருக்காங்க. ரஞ்சித்தோட ஆக்டிங் வந்து சூப்பர் நல்லாயிருக்கு. ஜஸ்ட் ஒரு டைம் பாஸான படம். எந்த படமும் இல்லைன்னு யோசிக்கும்போது சரி இந்த படம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு இந்த படம் ஓகே. மற்றபடி இதில் வேறு ஒரு கதை இருக்குது, புதுசாக போய் எதிர்பார்க்கலாம், புதுசாக பார்க்கலாம் அப்படின்றவங்களுக்கு இந்த கதை சரிப்பட்டு வராது. படத்தில் எதுவும் ட்விஸ்ட்லாம் இல்லை. செகண்ட் ஹாஃபில் ரொம்ப பெரிய சென்டிமெண்ட்டும் இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த படத்தை வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னா பாருங்கள். Thank you.